அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிற மத சமுதாய மக்கள் நம்ம இடத்துல கேள்வி எழுப்புறாங்க. அதாவது முஸ்லீம்கள் வந்து நீங்க ஏன் எங்களை பார்த்து காஃபிர்னு சொல்லி அழைக்கிறீங்க, அது எங்களை எதுக்காண்டி இப்படி எங்களை திட்டுறீங்கன்னு கேட்குறாங்க. அதாவது முஸ்லீம் வந்து நாம வந்து பிற சமுதாய மக்களை வந்து காஃபிர், அதாவது இஸ்லாத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் எல்லாம் காஃபிர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? நாம் என்ன சொல்றோம், யாரெல்லாம் முஸ்லீமாக இல்லையோ அவங்க எல்லாருமே காஃபிர். இப்போ முஸ்லீம்னா என்னன்னு கேட்டா ஒரு இறைவனை மட்டுமே நம்பி வழிபடக்கூடியவர்கள், அதாவது ஏற்றிருக்கக்கூடியவர்கள், ஒரு இறைவனை ஏற்றிருக்கக்கூடியவர்கள், நம்பிக்கை உடையவர்கள். காஃபிர் யார் கேட்டா பல தெய்வ நம்பிக்கை உடைய மக்கள், அதாவது ஒரு இறைவனை ஏற்காதவர் அப்படின்னு பொருள். காஃபிர் யார் கேட்டா திட்ட வார்த்தை கிடையாது, ஒரு இறைவனை ஏற்காதவர்கள். முஸ்லிம்கள் ஒரு இறைவனை ஏற்றவர்கள். அப்ப ஏற்காதவர்களை ஏற்காதவர் என்று தானே சொல்ல முடியும், நம்பாதவங்களை நம்பாதவங்க தானே சொல்ல முடியும். அப்ப வந்து ஒரு இறைவனை ஏற்காதவரை வந்து முஸ்லீம் எப்படி சொல்ல முடியும்? ஒரு இறைவனை ஏற்றவர் என்று எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்ப காஃபிர்னா பல தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு காஃபிர் என்று சொல்வார்கள். பல கடவுளை வணங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் ஒரே இறைவனை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களும் ஒரே வார்த்தையில் அழைக்க முடியாது. அப்ப முஸ்லீம்க்கு சொன்னா அவன் ஒரே இறைவனை நம்பிக்கை கொண்டவன், காஃபிர் என்று சொன்னால் பல தெய்வங்களை நம்பிக்கை கொண்டவன். இது வந்து திட்டுறன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, திட்டவும் சொல்லலை. இஸ்லாம் வந்து திட்டவும் அனுமதிக்கல. அந்த காஃபிர் என்ற சொல் திட்டக்கூடிய சொல்லும் கிடையாது. ஏற்க மறுத்தவர். முஸ்லீம் என்றால் ஏற்றவர், காஃபிர் என்றால் ஏற்க மறுத்தவர். எதை ஏற்க மறுத்தவர்? இஸ்லாத்தை ஏற்க மறுத்தவர், ஒரு இறைவனை ஏற்க மறுத்தவர், அதனால் அவர் காஃபிர். முஸ்லீம் இஸ்லாத்தை ஏற்றவர், ஒரு இறைவன் தான் வணக்கத்துக்குரியவன் என்று ஏற்றுக்கொண்டவர், அதனால் அவர் முஸ்லீம். இதுதான் தமிழ்ல நீங்க சொல்லி பார்த்தா உங்களுக்கு அர்த்தம் புரியும். அரபில சொல்றதுனால உங்களுக்கு முஸ்லீம் காஃபிர்னு இருக்கனால காஃபிர்னா ஒரு திட்டக்கூடிய சொல்லாக சமூகத்துல அப்படி புழக்கத்துல சிலரால் வந்து பரப்பி விடப்பட்டிருக்கிறது. அது உண்மை கிடையாது. இப்போ முஸ்லீம்கள்னா அவங்க வந்து ஒரு இறைவனை நம்புறாங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் பல கடவுளை நம்புறாங்க. பல கடவுளை நம்பாதவர்களை வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உடையவன் பேர் சொல்லி அழைக்க முடியுமா? இப்ப பல தெய்வங்களை வணங்கக்கூடியவர்களை போய் நம்ம முஸ்லீம் சொன்னா அது முரண் கிடையாது, முரண் தானே. பல தெய்வ நம்பிக்கை உடையவர்களை போய் நீங்க வந்து ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அது? அப்ப ஏற்க மறுத்தவர்கள். எதை ஏற்க மறுத்தவர்கள்? ஒரு இறைவனை கடவுளாக ஏற்க மறுத்தவர்கள், பல கடவுள்கள் சொல்லி வாதிடக்கூடியவர்கள், பல கடவுள் இருப்பதாக நம்பக்கூடியவர்களை போய் நம்ம முஸ்லீம் என்று அழைக்க முடியாது. அதனால வந்து பல தெய்வ நம்பிக்கை உடையவர்களை காபீர் என்றும், ஒரே இறைவனாகிய அல்லாவை வணங்கக்கூடியவர்களை முஸ்லீம் என்றும் குர்ஆன் அவர்களை வர்ணிக்கிறது. இதுதான் அந்த சொல்லுக்குண்டான அர்த்தமே தவிர அவங்கள வந்து கெட்டவன், அறிவு கெட்டவன், முட்டாள், மூடன் சொல்லி இதுதான் திட்டுற வார்த்தை. இந்த மாதிரி வார்த்தையை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் குறித்து இஸ்லாம் பயன்படுத்தலை. அந்த மாதிரி அநாகரிகமான சொல்ல நம்ம சொல்ல மாட்டோம், சொல்லவும் கூடாது. காஃபிர்னா ஏற்க மறுத்தவர், முஸ்லீம்னா ஏற்றுக்கொண்டவர். யாரை ஏற்க மறுத்தாங்க?
அல்லாஹ் என்ற ஒரு இறைவனை அவர்கள் ஏற்க மறுத்துட்டாங்க. அல்லாஹ் என்ற ஒரு இறைவனை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் என்ற இறைவனை ஏற்றுக்கொண்டதுனால இவர்கள் முஸ்லிம்கள். அல்லாஹ் என்ற இறைவனை இறைவனாக ஏற்றுக்கொள்ளாதனால அவர்கள் காபீர்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த சொல்லுக்குண்டான அர்த்தம் இதுதான். இது தவறுதலாக வந்து முஸ்லீம்கள் வந்து இந்துக்களை திட்டுறாங்க, கிறிஸ்தவர்களை காஃபிர் சொல்லி திட்டுறாங்க, இது தவறான கற்பிதம். அப்படி கிடையாது. காஃபிர்னா ஒரு இறைவனை ஏற்க மறுத்தவர் என்பது அதுக்கு உண்டான நேரடியான பொருள். அந்த பொருளை தான் குர்ஆன் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்ததே தவிர திட்டக்கூடிய வார்த்தை கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வேறு ஒரு பிரமத சகோதரர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்ச்சி அடுத்த ஒரு வாஹர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.